என்னோட பேர் கே ஈஸ்வரி. நான் தேர்ட் பிகாம் ஜென்ரல் படிக்கிறேன் இந்து காலேஜில். எங்களுக்கு இந்த புதுமை பெண் ஸ்கீம் திட்டம் வந்தது. இது வந்ததுக்கப்புறம் நான் வீட்டில் யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் எனக்கு வேண்டிய தேவைகளாக இருக்கட்டும், நான் இப்போ காலேஜுக்கு வரதா இருக்கட்டும், அது எல்லாமே இந்த ஸ்கீம் மூலயமா தான் நடந்திருக்கு. புதுமை பெண் திட்டத்தை தமிழ்நாட்டிற்கு அறிமுகப்படுத்திய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி.
அரும்பாடுபட்டு உழைத்து வருகிறார் நம் மாண்புமிகு முதலமைச்சர்.
உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, நன்றாக படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்பது மட்டும்தான். பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல பொருளாதார சுதந்திரமும் முக்கியம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை.